மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். வெற்றி அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்காது. மற்றவர்கள் கைவிட்ட பிறகும் யார் ஒருவர் தன்னுடைய செயலில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறாரோ அவர்தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு நான் சொல்லலை, வில்லியம் ஃபெதர் சொல்றாரு. அரிய செயல்கள் எல்லாமே, மிக முக்கியமான அத்தனை செயல்களுமே, ரொம்ப கஷ்டமான செயல்கள் எல்லாமே விடாமுயற்சியால் மட்டும்தான் நடந்திருக்கு. ஒரு நபரினுடைய வலிமையால் நடப்பது கிடையாது. வலிமை எவ்வளவுதான் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்த ஒரு முயற்சி வேணும். ராவண காவியத்தில் ரொம்ப மிக முக்கியமான போர், ராமனுக்கும் ராவணனுக்கும் உள்ள போர். இந்த போரில் ராமன் ஜெயிச்சான் அப்படின்னு சொன்னால், அயோத்தியிலேருந்து அவன் நடந்து வரும்போது தனியாக தான் நடந்து வந்தான். தம்பி கூட சேர்ந்து நடந்து வந்து மொத்த படைகளையும் சேகரித்து ஒரு நாள் மட்டுமா நடந்தது போர், பல நாட்கள் நீடித்தது அந்த போர். அப்போ இத்தனை நாட்கள் நடந்த போரில் அவனுடைய வலிமை மட்டும்தான் அங்கே முக்கிய பிரதானமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவனுடைய விடாமுயற்சி, தினசரி பல பேருக்கிட்ட பேசி அவன் வலிமை சேர்த்தான், நிறைய நபர்களை சேர்த்தான். விடாமுயற்சி. ஒரு நாள் ரெண்டு நாள் போர் நடத்திட்டு வீட்டுக்கு வரல, வெற்றி கிடைக்கும் வரை போர், விடாமுயற்சி. குறுக்க நடந்து போகிறதுக்கு கடல் இருக்கும் பொழுது கடலை திடல் போல மாற்றுவதற்கு பாலம் அமைக்கிறதுக்கான யோசனையை முன் வச்சு எல்லாரும் கூட்டு முயற்சி பண்ணாங்கல்ல, அந்த விடாமுயற்சி. பாதை இல்லைன்னு வீட்டுக்கு திரும்பி போகலை. தமிழ்நாடு வந்த பிறகு இலங்கைக்கு போகிறதுக்கு பாதை வேணும், அப்போ பாதை அமைச்சு போனாங்க. விடாமுயற்சி. இப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் மிகுந்த ஒரு வெற்றியை தரும் அப்படின்னு நான் சொல்லலை. வலிமை உங்களை காப்பாற்றாது, விடாமுயற்சி மட்டும்தான் உங்களை காப்பாற்றணும்னு நான் சொல்லலை. விடாமுயற்சியோட வாழுங்கள் அப்படிங்கிறத சாமுவேல் ஜான்சன் சொல்லியிருக்காரு. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்கவே முடியாதுன்னு சொல்றாரு பிரம்மர். நம்ம எந்த வகையில பயணம் செய்கிறோமோ அந்த வகையில தான் வெற்றி. இதை தான் நம்ம தமிழ்லையும் சொல்றோம், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாரோ ஒருத்தர் தீமையை கொண்டு வந்து நமக்கு கொடுத்துட முடியாது. தீமையோ நன்மையோ எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய உழைப்பின் ரீதியாக தான் நமக்கு கிடைக்கும். எந்த வெற்றியாக இருந்தாலும் உங்களால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வெற்றி இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் தான் காரணம். வெற்றி அடைகிறதுக்கான வேலை செய்ய வேண்டியது யாரு? நம்ம வெற்றியை நம்ம தான் தடுத்துக்கிறோம். நம்ம வாயால் நம்ம தடுத்துக்குவோம், நம்ம செயலால் நம்ம தடுத்துக்குவோம், நம்ம பழக்க வழக்கத்தால் தடுத்துக்குவோம், கூடாத நட்பு கேடா முடிஞ்சு தடுத்துக்குவோம். இப்படி தான் தடுத்துக்கிறோம். நம்ம வெற்றி தோல்வியில் முடிகிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா நம்ம தான். உன் வெற்றியை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது பிரம்மர் சொல்லியிருக்கிறாரு.
ஆசையே இல்லாத முயற்சி என்றைக்கும் சக்ஸஸ் ஆகாது. முயற்சி இல்லாத ஆசை என்றைக்கும் சக்ஸஸ் ஆகாது. நான் சொல்லலை, வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்கிறார். சார் வின்ஸ்டன் சர்ச்சில் இது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறார். என்ன அப்படின்னா, உன்னுடைய மொத்த ஆற்றலையும் வெளிக்கொண்டு வருவது உன்னுடைய விடாமுயற்சியும் உழைப்பும் தான் அப்படின்னு சொல்கிறார். உன்னுடைய வலிமையோ உன்னுடைய புத்திசாலித்தனமோ கிடையாது. உன்னுடைய முழு ஆற்றலை வெளி கொண்டு வர உன் புத்திசாலித்தனம் ஒர்க் பண்ணாதுங்கிறார். உன்னுடைய வலிமை உன்னுடைய மொத்த ஆற்றலை வெளியில் கொண்டுட்டு வராது அப்படிங்கிறார். தொடர்ந்த உழைப்பு இருக்கு பாருங்க, தொடர்ந்த விடாமுயற்சி இருக்கு பாருங்க, இதுதான் உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போகும்னு நான் சொல்லலை, சொல்றது சர் வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்றார். நான் மெதுவாக நடப்பவன் தான், அமைதியாக மெதுவாக நடப்பவன் தான், ஆனால் ஒருபோதும் ஆனால் ஒருபோதும் நான் பின்வாங்குவதே இல்லைன்னு சொல்றாரு ஒரு அறிஞர். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம வேகமாக செயல்படல, வேகமாக வெற்றி அடையணும்னு. வெற்றி அடையணும், அதில் வேகமாக வெற்றி அடையிறது மெதுவாக வெற்றி அடையுதுன்னெலாம் கிடையாது. அரசியல் கட்சி ஆரம்பித்து எத்தனையோ பேர் முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு வரைக்கும் அரசியல் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர முடியும். சில திரைப்பட நடிகர்கள்லாம் திரைக்கு வந்து நடிகனாகி அதிலிருந்து முன்னேற்றம் அடைஞ்சு அதை ரசிகர் மன்றமாக மாற்றி அதன் பிறகு கட்சி ஆரம்பித்து அப்படி ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஜேர்னியாக அதை பண்ணுறாங்க. பயணம் மெதுவாகத்தான் நடந்து வர்றாங்க. ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் மெதுவாகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பதவி உயர்வுக்கு வர முடியும். போன உடனே கம்பெனியை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு நம்ம பெரிய ஆளாக வர முடியுமா? முடியாது, சான்ஸ் கிடையாது. நான் மெதுவாக நடப்பவன் தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை. யார் சொன்னது தெரியுமா? நான் சொல்லலை, ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லியிருக்காரு.